ஊரடங்கால தவிப்போருக்கு தேடி சென்று உணவு வழங்கும் தேனி குடும்பத்தோட உன்னத சேவை. கொரோனா ஊரடங்கால் தேனியில் உணவின்றி தவிக்கும் ஆதரவற்றோருக்கு தேடிச் சென்று தினமும் உணவு வழங்கி பசியாற்றி வருகின்றனர் 35 வயது மதிக்கத்தக்க மகேஷ்ராஜ் குடும்பத்தினர். கொரோனா பலரது வாழ்க்கையையும் புரட்டி போட்டு வருகின்றது. ஊரடங்கால் தொழிலாளர்கள் வேலைகளை இழந்து பலர் உணவுக்கு தவிக்கின்றனர். இவர்களை தவிர ரோட்டில் ஆதரவற்றோர், முதியோர் என்று பலர் உணவின்றி பட்டினி கிடக்கின்றனர். இவ்வாறு ஒருவேளை உணவாவது கிடைக்காதா என்ற ஏக்கத்தில் உள்ளவர்களை தேடி சென்று 3 வேளையும் இலவச உணவு அளித்து வருகின்றார் தேனி பழனிச்செட்டியை சேர்ந்த மகேஷ். இவர் தேனி பகவதி அம்மன் கோவில் தெருவில் அலைபேசி கடை நடத்தி வருகின்றார். குடும்பத்தினருடன் வாடகை வீட்டில் வசிக்கும் இவர் ஊரடங்கு துவங்கிய நாள் முதல் ரோட்டில் உணவின்றி தவிப்போருக்கு உணவு வழங்குகின்றார். வீட்டில் தினமும் 3 வேளையும் சமையல் செய்து அதனை தந்தை சேகர், தாயார் அம்பிகா, மனைவி ஸ்ருதி ஆகியோர் உதவியுடன் பொட்டலங்களை கட்டுகின்றார். இதற்காக வழக்கமாக சமைப்பதுடன் கூடுதலாக 10 கிலோ அரிசி, இதர பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றது. காலை 9, மதியம் 2, இரவு 7 மணிக்குள் மொத்தம் 200 உணவுப் பொட்டலங்கள் தேனி பஸ் ஸ்டாண்ட், அண்ணாச்சி விளக்கு, பெரியகுளம் ரோடு, போடி ரோடு பகுதிகளில் நண்பர்கள் உதவியுடன் வழங்கி சேவையை செய்கின்றார். இது பற்றி மகேஷ்ராஜ் கூறியது, நல்ல நிலையில் உள்ள பலர் கொரோனா ஊரடங்கால் வாழ்வாதாரத்தை இழந்திருக்காங்க. கடந்த ஆண்டு முழு ஊரடங்கில் 2 மாதம் வரை இலவச உணவுப் பொட்டலங்களை வழங்கினேன். கேரளாவில் மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பொழுது 22 லட்சம் மதிப்பிலான உணவுப் பொருட்கள், கடலூரில் கஜா புயல் பாதிப்பு ஏற்பட்ட போது அங்கே நண்பர்களுடன் சென்று 2 நாட்கள் தங்கி நிவாரணப் பொருட்கள் வழங்கி உதவினோம். தற்போது தினமும் 200 உணவுப் பொட்டலங்கள் வழங்குகின்றேன். அடுத்தவர் பசி போக்க என்னால் முடிந்த அளவுக்கு தொடர்ந்து உதவி செய்வேன் என்றார். இவரது சேவையை பாராட்டி தலை வணங்குவோம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.